illegalaffair இருக்குல்ல பிரதர், அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும், என்ன சொல்யூஷன் கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமா. நிம்மதி தேடுறதா இருக்கலாம். இல்லன்னா போர் அடிச்சிட்டு இருக்கலாம்.
ஆ,
ஒண்ணு ஓவரா ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயி வீட்ல சண்ட சண்ட ஆயி, இங்க நிம்மதி கிடைக்கலன்னு சொல்லிட்டு வேற எங்கனா தேடி போலாம். அந்த மாரி இருக்கலாம். வேற என்னங்க?
இதெல்லாம் சரின்னு நினைக்கிறீங்களா தப்புன்னு நினைக்கிறீங்களா பிரதர்? இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையனை நம்பியோ ஒரு பையன் ஒரு பொண்ணு நம்பியோ வந்துட்டாங்க, சண்டைக்காகவோ ஏதோ ஒருக்காக ஒரு டெம்பரரி ரீசனுக்காக வேற ஒரு ஆளோட போகிறதெல்லாம்
ஆ. ப்ரோ ஆக்சுவலா வந்து செக்ஸ்ன்றதே ஃபர்ஸ்ட்டு வந்து நெறைய பேருக்கு அவேர்னஸ் வேணும்.
ஆ
அது வந்து ஒரு ஒரு எமோஷனு எமோஷன் ஓகேங்களா? ஆனா வந்து நம்ம கல்ச்சர் எப்படின்னா வந்து ஒரு ஒருத்தர் வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தவங்க அப்படின்ற மாரி. எல்லார் கூடயும் போனா அது வந்து வாழ்க்கை இல்ல. ஒருத்தருக்கு ஒருத்தவங்க. அப்பதான் வந்து கரெக்ட்டா மூவ்மெண்ட் ஆகும் அப்படின்றனால அப்படி பிளான் பண்ணியிருக்காங்க. சில பேர் வந்து அந்த மாரி வந்து ஓவரா டிப்ரஸ் ஆகி வீட்ல பிரச்சனை அப்படின்றபோது, இங்க வந்து கிடைக்காது. எங்க கிடைக்குமோ அதனால அங்க தேடி போறாங்க. அவங்க கரெக்ட்டா ஃபேமிலி லைஃப் லைஃப்ல வந்து அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்ட்டா இருந்துச்சுன்னா, கண்டிப்பா அது ஆவாது கண்டிப்பா. அப்படி போறதுன்றது எப்படி சொல்றது? அவங்க அவங்க தனிப்பட்ட விருப்பம் தான் ப்ரோ. அது வந்து தெரியாம இருக்க வரைக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. தெரிஞ்சா வீட்ல பிரச்சனை அவங்க ஆமா எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க.
தெரிஞ்சா அவங்க குழந்தைங்க தான் பாதிக்கப்படும்.
ஆமா. பெர்சனலா இருக்க வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனா வீட்டு வீட்ல இருக்கவங்க கரெக்ட்டா இருந்தாங்கன்னா, நம்மளும் கரெக்ட்டா இருக்கணும், அவங்களும் கரெக்ட்டா இருந்தாங்கன்னா, அந்த யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல.
ரெண்டு பேரும் கரெக்டாக இருக்கணும்.
ஆமா.